கொடுக்கறதுக்காக தான் பிறந்தோம் எனக்கு பிறப்பு கொடுத்தது இன்னொருத்தி தான் எங்க அம்மா நானா வந்து ஆகாயத்துல குதிக்கல எனக்கு பேரு வச்சது எங்க பாட்டி அடுத்தவ தான் ஆசிரியர் முதல் சம்பளம் கொடுத்ததும் அடுத்தவங்க தான் என்ன முதல்ல குளி பாட்டினது நர்ஸ் தான் செவிலியர் தான் எங்க அம்மா கூட கிடையாது எனக்கு முதல் முதல்ல மரியாதை கொடுத்தது தான் எல்லாமே கொடுக்கப்பட்டதுதான் நான் சம்பாரிச்சு என் மொத்த பணத்தை நாளைக்கு யாருக்கு போக போகுது அடுத்தவங்களுக்கு கொடுத்தாவனும் முதல் குளியலும் தான் இறுதி குழியலும் அடுத்தவங்க கொடுக்க போறாங்க முதல் மரியாதையும் அடுத்தவங்க தான் இறுதி மரியாதையும் அடுத்தவங்க கொடுக்க போறாங்க அப்ப எல்லாமே கொடுக்கப்பட்ட போது அப்ப நான் எதுக்கு இருக்கேன் வெறும் வாங்கறதுக்கா பெறுவது தர்மம் அல்ல கொடுப்பது மட்டும்தான் தர்மம் தர்மமித்திரன் அப்போ எல்லாமே வாங்கிட்டேன் கொடுக்கணும் அல்ல அதுதான் இயற்கையினுடைய குணம் மழை கொடுக்குது இல்ல சூரியன் கேட்டா வெயில் கொடுக்குது விட்டமின் கொடுக்குது வாயு கொடுக்குது இல்ல ஆகாயம் கொடுக்குதுல்ல அப்ப கடவுளினாலே கொடுக்கும் தன்மை நாமளும் கொடுக்கணும்ல என்ன இருக்குதோ அதை கொடுப்போம் ஞானம் இருந்தா ஞானத்தை கொடுப்போம் உடல்ல சக்தி இருந்தா சக்தியை கொடுப்போம் பணம இருந்தா பணத்தை கொடுப்போம் ஏதாவது கொடுப்போமே தாமு சார் இந்த நிகழ்ச்சி ஏதோ ஒரு நிகழ்ச்சி நினைச்சுதான் வந்தோம் ஆனா இன்னைக்குதான் கொடுக்கணுங்கிற ஒரு உந்துதல் எனக்குள்ள வருது இதுவே எனக்கு ஒரு பிளஸ்ஸிங்கா இருக்குதுன்னு யாராவது இந்த சமயத்துல உணர்ந்திருந்தீங்கன்னா இந்நேரம் இந்த அரங்கம் நன்றி வணக்கம்